நம்ம Vrs Bites stall நேயர்களுக்கு எல்லாருக்கும் அன்பான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சாதம். கருவேப்பிலை சாதத்தோட நன்மைகள் என்னன்றது நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். நல்லா முடி வளரும், அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அது வந்து எப்படி செய்ய போகிறோம், என்ன செய்முறை அப்படின்றது நம்ம வாங்க வீடியோ. முதல்ல ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு துண்டு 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 அரிஞ்சு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு அது வந்து தோலை உரித்து நல்லா வச்சு அதை உள்ளே போட்டுங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒரு பத்து போடுறோம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அது தோலை அதாவது நல்லா கொம்பெல்லாம் உரித்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், தனியாத்தூள் எல்லாமே வந்து நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டு நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அது நல்லா ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறது எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை நம்ம தனியாக வச்சுக்க வேண்டியது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது கருவேப்பிலை சாதம் நார்மலாக நம்ம கருவேப்பிலை சாப்பாடில் இப்போ வந்தாலே எல்லோரும் எடுத்து ஓரம் வச்சுருவாங்க. அப்போது வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கருவேப்பிலை சாதம் சாப்பிட்டா அவ்வளவும் உடம்புக்கு நல்லது. ஏன்னா மெயினாக நமக்கு வந்து முடி கரு கருன்னு வளரும், அது ஒரு மெயினான காரணம். நல்லா பார்வை தெரியும்னு சொல்லுவாங்க, ஸ்கின்னுக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயம், நிறைய பெனிஃபிட்ஸ் அதுக்கு இருக்குது. எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அடுப்பத்தை வச்சு அதில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒன்றரை கிலோ சாப்பாடு மூணு கரண்டி எண்ணெய் விட்டுருக்காங்க. அது வந்து எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். எல்லா சாப்பாட்டுக்குமே ஒரே ம மெத்தேட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உளுந்து, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, இது மேக்ஸிமம் நம்மளுடைய எல்லா சாப்பாட்டுக்கும் இருக்கும். பார்த்திங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், அது மாதிரி எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் அதில் இருக்கும். மேக்ஸிமம் நம்ம தக்காளி சாதத்தில் கூட கடலைப்பருப்பு யூஸ் பண்ணுவோம். தயிர் சாதத்தில் மட்டும்தான் இருக்காது, சாம்பார் சாதத்தில் இருக்காது. மற்றபடி எல்லா சாப்பாட்லேயும் இந்த ஒரு இது இருக்கும். அது வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கங்க. அது வந்து பொரிஞ்சு வரும். அந்த பொரிஞ்சு வர சொல்ல பார்த்திங்கன்னா நம்ம காஞ்ச மிளகாய் வந்து துண்டு துண்டாக வெட்டி வச்சிங்க. கூட கொஞ்சம் கருவேப்பிலை முழுசாக அரைக்காதது அப்படி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கங்க. பொரிச்சு எடுத்தோன்னே நம்ம ஆல்ரெடி நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்க அந்த கருவேப்பிலை அந்த மசாலா அப்படியே வந்து எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெயில் போட்டு நல்லா முறிஞ்சு வரும். முறிஞ்சு வர்றது பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஃப்ளேவர், அது எண்ணெயில் போட சொல்லி அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் நமக்கு. அது வந்து வீடு ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி கருவேப்பிலை வாசனை அடிக்கும். அந்த அது சொல்ல சொல்ல நமக்கு அந்த சாப்பிட்ணும் அப்படின்னு. அது பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுங்க. அப்புறம் உப்பு, உப்பு இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ணோன்னா அது கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே வந்து ஹீட் ஆகி வரணும். அது வந்து நல்லா அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகணும். ஆனால் ரொம்ப பச்சை வாசனை போகணும் அப்படின்னு சொல்ல, ஆனால் பச்சை வாசனைன்றது மேக்ஸிமம் இருக்காது. கருவேப்பிலை அந்த ஒரு டேஸ்ட்டு வரணுன்னாவே அந்த ஃப்ளேவர் கிடைச்சா தானே. அதனால ரொம்ப ஒன்றும் பச்சை வாசனை போகாது. அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரை அரைச்சி அந்த தண்ணியை நம்ம அதில் விட்டுக்க வேண்டியது தான். இது மேக்ஸிமம் நம்ம இவ்வளோ தான் இதோட மெத்தடுன்னு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து அது வந்து ஒரு சுண்டுற பதம் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம அது நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து நீங்கள் உப்பு போட்டுக்க வேண்டியது தான். ஆனால் நம்ம இதில் வந்து ஒரு ஒரு கல் உப்பு கம்மியாக தான் இருக்கணும். ஏன்னா கம்மியாக இருந்தால் தான் நம்ம வந்து சாப்பாடு கூட போட்டு கலர சொல்ல ஆனால் அந்த ஒரு கிடைக்கும். ஆனால் நம்ம சாப்பாடு கலர சொல்ல அதில் உப்பு பத்தலைன்னா அப்போயே நம்ம உப்பு ஆட் பண்ணிப்போம். மேக்ஸிமம் நம்ம சாப்பாட்லேயும் உப்பு போட்டு வடித்தா இந்த சாப்பாடெலாம் கலர சொல்ல ஒரு உப்பு இல்லாத மாதிரி ஒரு சப்புன்னு ஒரு டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் நம்ம எப்போவுமே சாப்பாடு வடிக்க சொல்ல சாப்பாடில் உப்பு போட்டு வடிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த தொக்கு வந்து நல்லா கொதித்து சுண்டி நீங்கள் பார்க்க சொல்லி உங்களுக்கு தெரியும், அந்த எண்ணெய்லாம் அப்படி லைட்டாக பிரிஞ்சு வரும். இந்த இந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு அது தண்ணி எல்லாமே மேக்ஸிமம் சுண்டிடும். ஆனால் அதுக்குன்னு ரொம்ப ட்ரையாகவும் ஆகிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் ரொம்ப ட்ரையாக அடுப்புலேருந்து நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப கட்டியாயிடும். அப்புறம் சாப்பாடு கூட கலர முடியாது. ஒரு ஓரளவுக்கு தள தளன்னு இருக்கும். ஆனால் அந்த கண்டிஷனில் நம்ம இறக்கிட்டோன்னா அடுப்புலேருந்து இறக்கி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே ஒரு ட்ரை ஆன மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும் கிடைக்கும். இந்த ஒரு ஸ்டேஜ் தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலோட பெனிஃபிட்ஸ் ஆல்ரெடி சொல்லியாச்சு. மேக்ஸிமம் நமக்கு ந நரைமுடி அவ்வளோவா வராது, முடி வந்து கரு கருன்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவ்வளோ தான். ஆஸ் யூஸ்வலாக நம்ம எப்போவுமே சாப்பாடு வடித்து எண்ணெயை ஊற்றி நான் கலரி வச்சுருக்கோம். அதில் வந்து தொக்கை கலைக்கிறோம். தொக்கை வந்து போட்டு நல்லா அது வந்து என்ன சொல்கிறது, அந்த ஒயிட் கலர் ஒயிட் ரைஸ் எங்கேயுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம கலரணும். அந்த கலர்னதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த இது வந்து நம்ம ஜஸ்ட்டு அந்த தொக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ண வேண்டிய விஷயம்லாம் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்லா கைவிட்டு நல்லா கலரணும். அந்த ஒயிட் சாதம் வராத மாதிரி கலரி எடுத்துங்க. இதே நேரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கலரி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணலாம். இதில் ஆக்சுவலி உப்பு இந்த நேரத்தில் ஏன் செக் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்தது நம்ம போட போகிற பொருள்னு பார்த்திங்கன்னா பொடி தான் போடுவோம். இது முடிஞ்சோடனே அடுத்தது பொடி தானே போடணும். பொடி போடுவோம். பொடி போட சொல்ல மிக்ஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம உப்பு போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம உப்பு பார்த்து செக் பண்ணிட்டோம்னா பொடி போட சொல்ல அந்த பொடியும் சேர்த்து கலர சொல்ல உப்பு எல்லா இடத்துக்கும் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் மேக்ஸிமம் நம்ம இப்போ நான் இப்போ செக் பண்ண சொல்ல வந்து கரெக்டான பதத்தில் தான் இருக்குது. ஆனால் நம்ம அங்கே தொக்கில் உப்பு போட்டிருக்கோம், சாப்பாடில் உப்பு போட்டிருக்கோம், கரெக்டாக இருந்தது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே எல்லா சாப்பாட்டுக்கும் நான் சொல்லுவேன் ஒரு பொடி ஒன்று அரைச்சி வச்சுருப்போம் அப்படின்ட்டு. அந்த பொடி வந்து மேக்ஸிமம் எல்லா சாப்பாடுக்கும் ஒரே பொடியாக தான் இருக்கும். ஒரு சில சாப்பாட்டுக்கு மட்டும்தான் பொடி மாறும். அது என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம புளி சாதம், புளிச்சக்கீரை சாதம் அந்த மாதிரிலாம் போட சொல்ல அதுக்கெலாம் பொடி கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். ஆனால் இந்த பொடி அதுக்கு போட்டோன்னா அந்த டேஸ்ட்டு கொடுக்காது அப்படின்றதுனால அது பொடியெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபினிஷிங் ஸ்டேஜ் இப்போ வரப்போகுது. பார்த்திங்கன்னா நம்ம பொடி போடுறோம் பார்த்திங்களா. பொடி வந்து எப்போவுமே நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சு அரைக்கக்கூடாது. அதேமாதிரி அப்படி இல்லை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அது எல்லாமே கிளையிலேருந்து கொம்புலேருந்து எல்லாம் உரிச்சு எடுத்ததுக்கப்புறம் கடாயில் போட்டு வதக்கி வேணால் பொடிச்சு எடுத்துக்கலாம். அப்போ அந்த பச்சை கலர் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை இல்லை நமக்கு இயற்கையாகவே போதும் அப்படின்னு சொல்ல நீங்கள் வீட்டில் வந்து கருவேப்பிலை எல்லாம் வாங்கி வச்சு கொஞ்சம் காஞ்சா மாதிரி இருக்க சொல்ல அதெல்லாம் உரித்து கூட நீங்கள் பொடிச்சு வச்சுக்கலாம். இந்த பொடி எப்போவுமே வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷன் பட்டுன்னு எதுவுமே நம்மளால் செய்ய முடியல அப்படின்னு சொல்ல ஒரு இட்லி மாவு தோசை மாவு எதாவது வாங்கினீங்கன்னா கூட இந்த பொடி ஒரு ஜஸ்ட்டு ஒரு கடலப்பருப்பு உடச்சி நீங்கள் அதில் வந்து எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்லாம். மிளகாத்தூள் போட்டு அந்த மாதிரி ஒரு நிறைய ஐடியாஸ் இருக்குது. நான் அப்புறமா உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை வந்து தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கணும். ஆனால் ஒட்டு மொத்தமாக நீங்கள் போட்டிங்கனாலும் சாப்பாடு வந்து கசக்கும், குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து அந்த கசப்பும் இருக்காது, அந்த ஃப்ளேவரும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த கலர் பார்க்க சொல்லி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். இவ்வளோ தான் நம்ம கருவேப்பிலை சாதம் செய்கிறதுக்கான மெத்தேடு. நம்ம பொடி போட்டு ஆஸ் யூஸ்வலாக நம்ம எப்போவுமே கலர்ற மாதிரி நல்லா கைவிட்டு கலர்னிங்கன்னா இந்த பொடி தான் எப்போவுமே டேஸ்ட்டு. அந்த ஒரு பொடிக்கு வந்து கடலப்பருப்பு துவரம்பருப்பு இதெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு அந்த கடிக்க சொல்ல அந்த ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் பார்க்க சொல்லி உங்களுக்கு நல்லா தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்றதுக்கு சரியான சாப்பாடு இது. இந்த மாதிரி நம்ம சாப்பாடெலாம் குழந்தைங்களுக்கு கலரி கொடுத்தோன்னா அவங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. அவங்களோட பார்வை இதுவும் அவங்க முடி கொட்டுறது. ஆனால் இனிமேல் வர கா ஜென்ரேஷன்லாம் பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது தான் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போல்லாம் வந்து எல்லாமே எல்லாருமே சாப்பாட்லேருந்து ஒவ்வொரு பொருளை ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு தான் சாப்பிட்றாங்க. யாருமே முழுசாக சாப்பிட்றது கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எனக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, என்னோடய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எதாக இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நெகட்டிவ் நான் கேட்டு வாங்குகிறேன் அப்படின்றது நினச்சிக்காதீங்க. நீங்கள் நெகட்டிவ் சொன்னீங்கன்னா தான் நான் அடுத்தடுத்து நான் திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் நம்ம வந்து இப்போ தான் பிகினர் ஸ்டேஜில் இருக்கோம். இப்போ.